ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த ஆட்டோவால இருக்கிற பாராளுமன்ற கட்டடத்துக்கு முன்னாடி பல விஷயங்கள் நடக்கும். நாங்க போன அன்னைக்கு ஏதோ போராட்டம் மாதிரி நடந்துட்டு இருந்தது போல. அந்த கட்டடத்துக்கு வெளியில மட்டும் இல்ல, உள்ளேயும் பல விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. அங்க அந்த பிரதான கட்டடத்துக்கு நேர் எதிராக ஒரு அணையா சுடர் ஒன்றை வந்து மக்கள் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. என்னடா அது அப்படின்னு கிட்ட பார்க்க போனேன். இதுதான்ப்பா நூற்றாண்டு அணையா சுடர், அதாவது Centennial flame. இதை வந்து 1967ஆம் வருஷம் நம்ம பியர்சன் அண்ணாத்த, அதாவது 14வது பிரதமர் வந்து ஏத்தி வச்சிருக்கிறாரு. இதை எதுக்கு ஏத்தி வச்சாங்க அப்படின்னா, கனடாவோட கூட்டமைப்பு வந்து நூற்றாண்டு நிறைவு செஞ்சது அப்படின்றதுக்கான நினைவு சின்னமா ஏத்தி வச்சிருக்காங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா, it's a monument commemorating 100th anniversary of Canadian Confederation. இப்ப புரியுதா? இந்த அணையாச்சுடர் ஆரம்பத்துல மீத்தேன் வளிமம், அதாவது மீத்தேன் கேஸ் மூலியமா எரிய வச்சிருக்காங்க. ஆனா இப்ப வந்து இது பயோகேஸ், அதாவது உயிரிய வளிமம் இல்ல சாண வளிமத்தை எரியுது. இந்த சுடரை சுற்றி 13 கேடயங்கள் இருக்கு, தெரியுதா? இது எதை குறிக்குது அப்படின்னா, கனடாவோட 10 மாநிலங்கள் 3 நட்டாட்சியை குறிக்குது. அதாவது 10 provinces and 3 territories. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரே ஆச்சரியம்பா, எப்படி தண்ணிக்கு மேல நெருப்பு நடன மாட்டுது. அப்புறம் தான் தெரிஞ்சது இது ரெண்டும் தனித்தனியா தான் இருக்குது அப்படின்னு. அதாவது இந்த உயிரிய வளிமத்துக்கு தனி குழாயும் தண்ணிக்கு தனியாகவும் இருக்குதுன்னு. அதை பாதுகாக்க ஒரு வெண்கல கவசமும் இருக்குதான். அதனால தான் இது எரியுதான் இப்படி. இருந்தாலும் இது ரெண்டும் ஒன்னா இருக்கிற மாதிரி செஞ்சிருக்காங்க பாத்தீங்களா? அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ். நான் முன்னாடியே சொல்லிருக்கேன்ல, தண்ணியை பார்த்தோன்னா நம்ம ஆளுங்க தாவி குதிச்சு அதுல காசை போடுவாங்க அப்படின்னு. இதுலயும் போட்டிருக்காங்கல்ல, அதுல காசு இருந்ததை பார்த்தோன்னா நம்ம ஆளுங்க உடனே வேண்டிக்கிட்டு காசை வச்சாங்க அதுல. அங்க பாத்தீங்கல்ல, என்ன வேண்டி காசு வச்சிருப்பாங்க? ஆனா இதுல வர காசு எடுத்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நன்கொடையா கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப எப்படின்னு தெரியல. எனக்கு இந்த அணையா விளக்க பார்க்கும்போது வேண்டா வெறுப்பா காண்டாமிருகத்தை கட்டி வச்ச புருஷன் கொஞ்சம் ஒன்னா இருக்கிற மாதிரியும், அவங்க பிரிய விடாம அந்த சொந்தக்காரன் சுத்தி இருக்கிற மாதிரியே தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுது?